இஸ்ரேல் அரசியலில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஊழல் வழக்குகளில் சிக்கி தவித்து வரும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது தன்னை இந்த வழக்குகளில் இருந்து விடுவிக்க கோரி இஸ்ரேல் அதிபரிடம் ஒரு மன்னிப்பு கோரிக்கை மனுவை அளித்துள்ளார். இந்த ஒரு செயல் இஸ்ரேலில் ஒரு பெரும் அரசியல் மற்றும் சட்ட நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. முதலில் இந்த வழக்கு என்ன? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பிரதமர் நெதன்யாகு மீது லஞ்சம், மோசடி மற்றும் நம்பிக்கை துரோகம் என பல ஊழல் வழக்குகள் நடந்து வருகின்றன. தனக்கு ஆதரவாக செய்தி வெளியிடுவதற்காக ஊடக நிறுவனங்களுக்கு சலுகைகள் வழங்கியது, கோடீஸ்வரர்களிடமிருந்து விலை உயர்ந்த பரிசுகளை பெற்றது என பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது உள்ளன. ஆனால் நெதன்யாகுவோ இது என் மீது நடத்தப்படும் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை எனவும் ஒரு சூனிய வேட்டை என்றும் கூறி இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகிறார். இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக இந்த வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வந்து தனக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சாகிடம் நூற்று பதினோரு பக்கங்கள் கொண்ட ஒரு கோரிக்கை மனுவை அளித்துள்ளார் நெதன்யாகு. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. சில வாரங்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் அதிபருக்கு கடிதம் எழுதி நெதன்யாகுவை மன்னித்து விடுங்கள் என கேட்டிருந்தார். ட்ரம்பின் இந்த கடிதத்திற்கு பிறகுதான் நெதன்யாகுவும் இப்போது மன்னிப்பு கோரியுள்ளார். ஆனால் நெதன்யாகு தனது மனுவில், எனது தனிப்பட்ட விருப்பம் நீதிமன்றத்தில் என் நிரபராதித்துவத்தை நிரூபிப்பதுதான். ஆனால் நாட்டின் நலனுக்காகவும் ஒற்றுமைக்காகவும் இந்த வழக்கை இத்துடன் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த வழக்கு நம் நாட்டை உள்ளிருந்து பிளவுபடுத்துகிறது என்று ஒரு உருக்கமான காரணத்தை கூறியுள்ளார். இங்குதான் ஒரு பெரிய சட்ட சிக்கலே இருக்கிறது. இஸ்ரேல் சட்டப்படி ஒரு வழக்கில் தண்டனை உறுதியாவதற்கு முன்பாக அதிபர் மன்னிப்பு வழங்குவது என்பது கிட்டத்தட்ட நடக்காத ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் ஒரே ஒரு முறை மட்டும் இது நடந்துள்ளது. இப்போது நெதன்யாகு தனது குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமலும் பதவியை ராஜினாமா செய்யாமலும் மன்னிப்பு கேட்பது ஒரு புதிய சர்ச்சைக்குரிய முன்னுதாரணத்தை உருவாக்கும். இந்த மன்னிப்பு கோரிக்கைக்கு இஸ்ரேலில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் யாயர் லாபிட் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வருத்தம் தெரிவித்து அரசியலில் இருந்து உடனடியாக விலகாமல் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என்று கூறியுள்ளார். குற்றம் செய்தவர்கள்தான் மன்னிப்பு கேட்பார்கள் என்று மற்றொரு தலைவர் கூறியுள்ளார். மொத்தத்தில் ஊழல் வழக்குகளில் இருந்து தப்பிக்க நெதன்யாகு தனது கடைசி அஸ்திரத்தை பயன்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் அதிபர் என்ன முடிவெடுப்பார்? இந்த மன்னிப்பு கோரிக்கை ஒரு புதிய அரசியல் நெருக்கடிக்கு வழிவகுக்குமா? உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.